அஸ்ஸலாமு அலைக்கும். Part 3 கூடிய விரைவில் அப்லோட் செய்யப்படும். அதில்தான் பரிசு பெற்றவர்களின் விவரம் இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் இன்று மாலைக்குள் அது வெளியாகிவிடும் இன்ஷா அல்லாஹ். இது Part 2. இந்த பேச்சை, இதில் உள்ள சஹாப்தீன் பாய் அவர்களுடைய பேச்சை கேளுங்கள், முழுவதுமாக கேளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
போரடிக்கு கூப்பிடுற மாதிரி இருக்கு.
இல்ல போர் அடிக்க நம்ம ரெண்டு போர் தொடுக்க வாங்க வாங்க. உங்களை எல்லாரையும் வாழ்த்தி ஓரிரு வார்த்தைகள் சொல்லிவிட்டு இந்த ஒரு வார காலகட்டத்திற்கு இந்த போட்டியிலே யார் ஜெயித்தார், எப்படி ஜெயித்தாங்க, என்ன ரீதியில் அவர்களை வெற்றியாளர்கள் நீங்க இது பண்ணீங்க அப்படிலாம் எடுத்து சொல்றதற்காகவும் நல்ல ஒரு பரிசை கொடுப்பதற்காக இந்த ஒரு அருமையான மாலை பொழுதை உருவாக்கி இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் go to Mister Shahabuddin Saab DMA.
இந்த இனிய மாலை பொழுதிலே இந்த அவையில் வீற்றிருக்கும் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் பாராட்ட வேண்டியது என்னன்னா, ஒரு குடும்பம், இரண்டு நிறுவனங்கள். ஒரு குடும்பம் ஹாஜி MST அவர்களின் குடும்பம், இரண்டு நிறுவனங்கள், ஒன்று ஷிஃபா மருத்துவமனை, மற்றொன்று இமாம் ஷாஃபியுடைய நிர்வாகிகள். இந்த மூன்று நபர்கள் பிளஸ் கஃபார் நம்முடைய ஒருங்கிணைப்பாளர், இவர்கள் நான்கு நபர்களையும் பாராட்டினால் நிச்சயமாக அதுக்கு எல்லை கிடையாது. அந்த பாராட்டுதலுக்கு எல்லையே கிடையாது. நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு நிகழ்வை கடந்த 7 நாட்களாக உங்களை வைத்து நடத்தினார்கள். பயனாளிகள் நாம் எல்லோரும் பயனாளிகள். பயனை வழங்கியவர்கள் அவர்கள், நாம் அனைவரும் பயனாளிகள். சிறப்பான நிகழ்வு, நல்ல நிகழ்வு, நாம் அனைவரும் பயன்பெற்ற நிகழ்வு. இதை தொடர்ந்து செய்யணும். ஒரு 7 நாள் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதி காக்கக்கூடாது. அந்த 7 நாள் பண்ணது வேஸ்டா போயிடும். நான் நிச்சயமாக உங்களை எல்லாம் பணிந்து கேட்டுக்கொள்கிறேன். இந்த 7 நாட்கள் என்ன பண்ணீங்களோ இறைவன் கொடுத்த வாழ்நாள் முழுக்க நாம் அதை செய்வோம். செய்வோமா? நிச்சயமா செய்வோம்.
இன்ஷா அல்லாஹ்.
அதாவது செய்தால்தான் நாம் உடல் ஆரோக்கியத்தில் இருக்க முடியும். அதாவது நாம் 40, 50 வயதுகளாக ஆண்டுகளாக நாம் நம்முடைய குடும்பத்தார்களாக நம் பிள்ளைகளுக்காக உழைத்து விட்டோம், போரும். அதுக்கு மேல அல்லாஹ் நிச்சயமா தருவான் நமக்கு. நாம் யாரையும் ஏமாத்தல, துரோகம் செய்யல. அந்த பினான்சியலா பாத்தீங்கன்னா இறைவன் தருவான் நமக்கு. இனி நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்வதற்கு, 50 வயதிற்கு மேலாக நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்வதற்கு நமக்காக உள்ள ஆரோக்கியத்தை நாம் பாதுகாத்துக் கொள்வோம். அதற்காக நாம் நடப்போம். நம்முடைய சந்ததிகளை வாழ வைப்போம். நம்ம நல்லா இருந்தோம்னு வச்சுங்களேன், அது நம்முடைய குடும்பம் நல்லா இருக்கும். ஒரு பெண், ஒரு குடும்ப தலைவி உடல் ஆரோக்கியமாக இருப்பார்களே ஆனால் அந்த குடும்பம் நிச்சயமாக ஆரோக்கியமா இருக்கும். அதுல மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லைங்க. நிச்சயமாக ஒரு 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 குடும்ப தலைவி, நம்முடைய தாய், நம்மளுடைய மனைவி ஒரு நல்ல ஆரோக்கியத்துடன், நல்ல அந்த ஒபிசிட்டி சொன்னாங்க பாருங்க, அதெல்லாம் இல்லாம, கொலஸ்ட்ரால் இல்லாம, சுகர் இல்லாம ஒரு நல்ல ஒரு பெண்மணியாக அருமையா இருக்காங்கன்னு வச்சுங்களேன், அந்த குடும்பம் அப்படியே வழித்தோன்றல் அப்படியே வரும். அந்த ஜீன் அப்படியே வருங்க. அதுல மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. நிச்சயமா அடிச்சு சொல்லுவாங்கண்ணா.
அதை வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும்னா நம்ம பெண்களை சரி பண்ணணும். இப்ப இந்த பாத்தீங்கன்னா மூட்டு வலி, அண்ணன் சொன்ன மாதிரி மூட்டு வலி, ஒபிசிட்டி, இதெல்லாம் வந்து ஏன் வருது அப்படின்னா உழைப்பு இல்லாததுனாலதான். இப்ப அந்த உழைப்பை நம்ம கொண்டு வருவதற்கு என்ன செய்யணும்னா நிச்சயமா வந்து நடைப்பயிற்சி ரொம்ப இலகுவான பயிற்சி. இதை வந்து விட்டுறாதீங்க தயவு செஞ்சு. நான் ஒவ்வொருத்தரையும் நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன். ஒவ்வொரு தனிப்பட்ட முறையில் இந்த கூடிய தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தரையும் கேட்டுக்கிறேன்னு வச்சுங்களேன். நான் வந்து ஒவ்வொரு உங்கள் நான் இந்த சேர்ல உட்கார்ந்துருக்க ஒவ்வொரு நபர்கிட்டையும் வந்து நான் கேட்கிற மாதிரி இந்த வார்த்தை நான் உங்களை நீங்க நல்லா இருக்கணுங்கிறது நான் ஆசைப்படுறேன். புத்தர் ஆசைப்பட்டார். என்ன ஆசைப்பட்டார்? புத்தர் ஆசைப்படாதவர் ஆசைப்பட்டார். என்ன ஆசைப்பட்டார்? மக்கள் ஆசைப்படக்கூடாதுன்னு புத்தர் ஆசைப்பட்டார். அவர் ஆசைப்பட்டார்ல, மக்கள் ஆசைப்படக்கூடாதுன்னு அவர் ஆசைப்பட்டார்ல. அதே மாதிரி நம்மளும் ஆசைப்படுவோம், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுவோம். நம்ம நல்லா இருந்தால் நிச்சயமாக நம்மளுடைய சந்ததிகள் நல்லா இருப்பார்கள். நம்மளுடைய ஜீன் தான் அவங்களுக்கு இறங்குறது. நம்மளுடைய ஜீன், நம்மளுடைய என்ன பிளட் நமக்கு என்ன இருக்கோ அதுதான் நம்மளுடைய கடமை. மூமினான ஒவ்வொருத்தருடைய கடமை நம்மளுடைய உடலை பாதுகாத்து நம் மூலமாக நம் மனைவிக்கு பிறக்க போகும் குழந்தை நல்ல ஆரோக்கியமான குழந்தையை பெறுவதற்கு நம்முடைய கடமை. அதை இன்றைய தினம் செய்து தருவதற்காக MST குடும்பத்தார்கள், அவருடைய பிரதர்ஸ் அத்தனை பேரும் இன்றைக்கு வந்து உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த இதுக்காக தன்னுடைய உடல், பொருள், ஆவி, தன்னுடைய சொந்த சொத்துக்கள் எல்லாத்தையுமே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா நான் ஆரம்பத்திலே சொன்னேன், மகிழ்வித்து மகிழ், சிறப்பான வார்த்தை தமிழ். அந்த வார்த்தைக்கு வந்து நான் ரொம்ப தேடி பிடிச்ச அந்த வார்த்தை மகிழ்வித்து மகிழ் அப்படின்னாங்க பாருங்க. மற்றவர்களை மகிழ்வித்து, அதான் ஒரு நான் என்னுடைய நண்பர் தெரிஞ்சு அவர்ல ஒருத்தர் இருக்கார், மிஸ்டர் செல்வம்னு. அவர் அதிகமா சாப்பிட மாட்டாரு. ஆனால் தன் நண்பர்கள் தன்னுடைய நாடி வர்றவங்களை அருமையான சாப்பாடு கொடுத்து அவங்களை சாப்பிட வச்சு அழகு பார்ப்பார், அதை ரசிப்பார். அவர் நல்லா சாப்பிடணும் அப்படின்னு நினைப்பார். அதே மாதிரிதான் என்னுடைய வாக்வே. இன்றைய எம்எஸ்சி அவர், ஆஜ் எம்எஸ்சி அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், தன்னால் முடியாவிட்டாலும் தன்னுடைய உறவுகள், இந்த மூமின்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக இந்த நடைமேடை அமைத்து கொடுத்து சிறப்பாக ஒரு நல்ல உடல் ஆரோக்கியத்தை நமக்காக வழங்கி இருக்கின்றார்கள். அதை நாம் பயன்படுத்த வேண்டும். ஆஜியாரெல்லாம் உட்காந்துருக்க என்னோட வந்து பாலவாக்கத்துல பயணிச்ச இதுல வாக்கு இதுல பீச்ல என்னோட நடக்கிற பேர் தெரியல, எனக்கு மறந்துட்டேன். அவங்களாம் என்னோட இது நடந்தவங்க பாலவாக்கம் பீச்ல. டெய்லி அரை மணி நேரம், ரொம்ப நான் 24 மணி நேரத்தை நான் உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறது அரை மணி நேரம். இந்த அரை மணி நேரத்தை நம்ம ஸ்பெண்ட் பண்ண முடியாதா? நிச்சயமா பண்ணணும், நம்மளுடைய ஆரோக்கியத்துக்காக பண்ணணும்.
MST அவர்கள் வருகின்றார்கள்.
அது நிச்சயமா இந்த நடைமேடையை பயன்படுத்த இது வந்து ரொம்ப முக்கியமா எல்லாரும் கவனிச்சேங்க. நடை மேற்கொள்றோம், காலையில நடை பயிற்சிக்கு போறோம் அப்படின்னா வெறும் வயிற்றுல யாருமே தயவு செய்து நடை பயிற்சி மேற்கொள்ளாதீர்கள். ஏன்னா இரவு முழுக்க கல்லீரல், உடல் உறுப்புகள் எல்லாம் வேலை செஞ்சுட்டு அமைதியாக தூங்குற நேரம் அந்த காலை நேரம். கல்லீரல் தான் இரவு நேரத்துல தான் வேலை செய்யுது. அந்த சுரப்பிகள்லாம் கல்லீரல் எப்ப உருவாக்குதுன்னா அந்த இரவு நேரத்துல தான் அது சுரக்குது. சுரந்து அதனுடைய வேலைகளை, அதாவது இருட்டா இருக்கும் போதுதான் கல்லீரல் வேலை செய்யும். முழுமையாக இருட்டாக இருக்கும் பொழுதுதான் அந்த கல்லீரல் வேலை செய்து நம்மளுடைய வெள்ளை அணுக்களை உற்பத்தி செய்து உடல் திறனை உண்டு பண்ணுவது கல்லீரல். ஆனால் அது யாருக்கும் தெரியாது. கல்லீரல் என்பது, இதயம் என்பது பழுதுபட்ட உடனே நமக்கு காமிச்சிரும். ஆனா கல்லீரல் நிச்சயம் அடிபட்ட போன பிறகுதான் அதனுடைய பாதிப்பு நமக்கு தெரியும். அதனால அந்த கல்லீரலை நாம் பாதுகாப்பதற்கு உறக்கம் மிக அவசியம். அதை செயல்படுவதற்கு உடற்பயிற்சி மிக அவசியம். நம்ம கல்லீரலை பத்தி யாருமே பேசுறது இல்லை, தெரியாது. ஏன்னா அது பாட்டுக்கு இருக்கு, அது பாட்டு வேலை பார்த்துக்கிட்டு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். நிச்சயமா இல்லை. நீங்க உடற்பயிற்சி மேற்கொண்டால்தான் அந்த கல்லீரல் நன்றாக வேலை செய்யும்.
தயவு செய்து யாரும் வெறும் வயிற்றில் நடக்காதீர்கள். உங்க வீட்லயே அட்வைஸ் பண்ணுங்க, வெறும் வயிற்றில் நடக்காதீங்க. காலையில எந்திரிச்ச உடனே பல் துலக்குவதற்கு முன்பாக வாய் கொப்பளிச்சுட்டு ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துட்டு அருமையான ஒரு இடத்த நல்லா உட்கார்ந்து சிப் பை சிப் சாப்பிடுங்க. ஒவ்வொரு முடக்கா குடிங்க. அப்ப தெரியும் உங்களுக்கு தொண்டை வழியாக அந்த நீர் இறங்கி நம்ம குடல் வழியில் போய் அந்த இறப்பையில போய் இறங்குறது மட்டும் நீங்க உணர்வீங்க. நான் அனுபவித்து சொல்கிறேங்க இதை. அந்த இறங்கும் போது நம்ம ஒரு சுகம் வரும் பாருங்க. அந்த சுகம், அந்த ஒவ்வொரு முடக்கும் தண்ணி குடிக்கும் போது அந்த சுகத்தை அனுபவிக்கிறது ரொம்ப அருமையா இருக்கும். அந்த குடல் அப்பதான் மலரும். அந்த தண்ணீர் போகும்போது அப்படியே நமக்கே தெரியும் அந்த குடல் மலர்றது. அது குடித்த பிறகு பல் துலக்கி விட்டு முதல் நாள் காலையே ஒரு 5 பாதாம் பருப்பு ஊற வச்சிருங்க. ஊற வச்சுட்டு அதை தோல் உரித்து 2 லேயர் இருக்கும் சீடுடைய முனையில மட்டும். அது வந்து 2 சீடு இருக்கும் அந்த இடத்துல மட்டும். அந்த 2 சீடை மட்டும் கரெக்டா, அதை 2 லேயர் இருக்கும், அந்த 2 லேயர் மட்டும் எடுக்கணும் கரெக்டா. இல்லைன்னா அது ரொம்ப ஹார்டா இருக்கும். அது வந்து போய் உள்ள போனுச்சுன்னா வந்து உங்களுக்கு வந்து அவ்வளவு டைஜஷன் கொடுக்காது. அதனால அந்த அந்த முளை வர்ற இடத்துல மட்டும் 2 லேயர் இருக்கும். அந்த 2 லேயரையும் உடைச்சிட்டு நீங்க அதை 5 பருப்பு சாப்பிடணும். அதே மாதிரி உங்களுக்கு உலர் திராட்சை இருக்க பாருங்க, ஒரு 9 உலர் திராட்சை. உலர் திராட்சையே வேற ஒரு டம்ளர்ல ஊற வைக்கணும். அதுல ஒரு அரை டம்ளர் தண்ணியை ஊத்தி ஊற வச்சிட்டீங்கன்னா அதோட ஒரே ஒரு முந்திரி பருப்பு அதை போட்டு ஊற வச்சிட்டீங்கன்னா அதை வந்து அடுத்த நாள் காலையில் அந்த தண்ணியோட சேர்த்து அதை குடிக்கணும். ஆனால் பாதாம் பருப்பை தனியா ஊற வைக்கணும், அந்த தண்ணியை குடிச்சிடாதீங்க. அதை கீழே ஊத்திட்டு அதை மறுபடியும் கழுவிட்டு அந்த தோலை உரிச்சிட்டு சாப்பிடுங்க. 3 பேரிச்சம்பழம் சாப்பிடுங்க. டேட்ஸ், இம்போர்ட்டட் டேட்ஸ் 3 பேரிச்சம்பழம். ரொம்ப இனிப்பா இருக்கும் அந்த பேரிச்சம்பழம் சாப்பிடாதீங்க, கருப்பா இருக்கும், ரொம்ப கருப்பா. அந்த பேரிச்சம்பழம் எடுத்துக்காதீங்க. இன்னொன்று ப்ரௌனா இருக்கும், ப்ரௌன் கலர்ல இம்போர்ட்டட் இருக்கு, அதை வாங்கி சாப்பிடுங்க 3 பேரிச்சம்பழம். அப்புறம் ஒரே ஒரு செவ்வாழை. நான் வந்து 10 ஆண்டுகளாக நான் இதை சாப்பிடாம நான் கிரவுண்டுக்குள்ள இறங்கவே மாட்டேங்க. அது இறங்குனா அன்றைக்கு எனக்கு வந்து எதுவுமே நடக்க முடியாது. நம்மளுடைய எனர்ஜி எல்லாம் வந்து அங்க வந்து போயிடும். நைட்டு முழுக்க நம்மளுடைய முதல் நாள் சாப்பிட்ட சாப்பாடெல்லாம் இரவு டைஜஷன் ஆகி நம்ம எம்டி ஸ்டமக்ல இருப்போம். அதோட வந்து நடந்தீங்கன்னு வச்சுங்களேன், குடல் அப்படி சுருங்கி ஒட்டி போயிடும். நீங்க நாள் ஆக ஆக அதுல இருந்து பெரிய பாதிப்பு வரும். அதனால தயவு செய்து காலையில் வரும்பொழுது யாரும் வெறும் வயிற்றில் நடக்காதீர்கள். ஒரு டம்ளர் தண்ணி, ரொம்ப ரேஸ் வாக்கு. இப்ராஹிம் அவங்க எல்லாம் சையத் அவங்க எல்லாம் போறத பாத்தீங்கன்னா நிச்சயமா அவங்க எல்லாம் நான் சாப்பிடுற நிச்சயமா அவங்க சாப்பிடணும். அவங்க சாப்பிட்டாங்கன்னா அது அதோட எனர்ஜெட்டிக் அதுல வேலை செய்யும். இல்லைன்னா அவங்களுக்கு கூடிய சீக்கிரம் அவங்க தலைவடைஞ்சிருவாங்க. அதை வந்து நிச்சயமா நீங்க ஃபாலோ பண்ணணும். இதையெல்லாம் சாப்பிட்டுட்டு நான் சும்மா சாதாரண வாக்கு போறேன் அப்படிங்கிறவங்க இது சாப்பிட வேண்டியதில்லை. நீங்க டம்ளர் தண்ணி ஒரு 2 பேரிச்சம்பழம் சாப்பிட்டு வந்தா கூட போறோம். ஆனால் அதையே பழக்கப்படுத்தக்கூடாது, கொஞ்சம் நம்மளை இன்க்ரீஸ் பண்ணும். இன்னைக்கு வந்து ஒரு மணிக்கு வந்து 5 கிலோமீட்டர் வேகத்துல நடந்தோமா, சரி நாளைக்கு 6 கிலோமீட்டர் வேகத்துல நடப்போம், ஒரு வாரம் 6 கிலோமீட்டர் வேகத்துல நடப்போம், அடுத்து 7 கிலோமீட்டர் வேகமாக்கும். ஆப் வச்சீங்க கிளீனா. நான்லாம் 8.5 கிலோமீட்டர் வேகத்துல நடப்பேன். ஒரு கிலோமீட்டர் நான் பயணிப்பதற்கு 8.5 கிலோமீட்டர் வேகத்துல ஒரு மணி நேரத்துக்கு 8.5 கிலோமீட்டர் வேகம் நான் போகணும்னு நினைப்பேன். நான் ஆப் வச்சிருப்பேன், எனக்கு கிளீனா சொல்லிடும். ஒரு கிலோ ஹாஃப் கிலோமீட்டர் வரும்போது எனக்கு கொடுத்துரும், நீ இவ்வளவு வேகத்துல தான் போய்கிட்டு இருக்கேங்கிறத சொல்லிடும். இவ்வளவு டிஸ்டன்ஸா நீ போயிருக்க, இவ்வளவுதான் ஸ்டெப்ஸ் போட்டிருக்கேன்னு சொல்லிடும். அதை வந்து போட்டு நீங்க அதுல அதன் மூலமாக பயணிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நம்மளை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். அதாவதுங்க முயற்சி என்ற வித்தை நாம் விதைத்தால்தான் வெற்றி என்ற கனியை நம்மால் பறிக்க முடியும். முயற்சி என்பது மிக மிக அவசியம். முயற்சியும் வெல்லும், முயற்சி ஆமையும் வெல்லும், முயலாமை மட்டும் வெல்லாது. முயற்சியும் வெல்லும், ஆமையும் வெல்லும், ஆனா முயலாமை மட்டும் வெல்லாது. நம்மளை பார்த்துக்குவோம் செஞ்சுக்குவோம் அப்படின்னா அது நிச்சயமா வெற்றியவே அடையாது. நான் பயணித்து வந்த பாதையில் மட்டும் சொல்றேன்னு வச்சுங்களேன். அதாவது எனக்கு ஒரு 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 கண்டினியூஸா ஒரு 15 நாள் கிரவுண்டுக்கு போயிட்டேன்னு வச்சுங்களேன். 16வது நாள் போகும்போது சைத்தான் வந்துருவான் குறுக்க. இன்றைக்கு போகணுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும், லேசா தட்டும் பாருங்க. அந்த டயத்துல ஒரு ஒரு சிலிப்பு சிலுத்து எழுந்திரிச்சு ஒரு அந்த ஷூடு டேகை கட்டிட்டீங்கன்னு வச்சுங்களேன். அடுத்த கிரவுண்டுக்குள்ள இறங்கிட்டீங்கன்னா உங்களை எல்லாம் தூக்கி போயிட்டே இருக்கும். அது ஒண்ணுமே இல்லை. அது உள்ள இறங்கிட்டீங்கன்னா அதனுடைய வேகமே தனிங்க. அந்த அந்த டயத்தை நீங்க மாத்தணும். நான் அனுபவித்து சொல்றேன் இதை. அந்த ஒரு 15-20 நாள் நம்ம போயிட்டோம்னு வச்சுங்களேன். 21வது நாள் என்ன பண்ணணும், இன்றைக்கு போகணுமா, 20 நாள் போயிட்டோம், இன்னைக்கு ஒரு நாள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோமேங்கிற ஒரு எண்ணம் வரும். அதை ஓரம் கட்டிட்டு அதை ஓரம் கட்டுறோம் பாருங்க, அதுதான் டைமிங். அந்த டயத்தை அடிச்சிட்டு நம்ம டேக்கை கட்டின்னு வச்சுங்க, ஷூ டேக்கை கட்டிட்டு உள்ள போயிட்டு வச்சு கிரவுண்டுக்குள்ள அந்த வேகம் அப்புறம் எங்க இருந்து வருதுன்னே தெரியாதுங்க. அல்லாஹ் தர்றது அது. அல்லாஹ் நமக்கு பரக்கத் செஞ்சுவான். உள்ள நுழைஞ்ச உடனே பிஸ்மில்லான்னு சொல்லிட்டு உள்ள போனீங்கன்னு வச்சுங்களேன், அது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வந்து அந்த வேகத்தை கொடுத்துரும். அதே மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் நிச்சயமாக நம் நடைப்பயிற்சியை மேற்கொண்டே ஆக வேண்டும். அதுல இருந்து யாரும் தயவு செய்து வந்து நம்ம இன்றைக்கு ரெஸ்ட் எடுத்துருவோம், இது போறோம் அப்படின்லாம் நினைச்சிடாதீங்க. ஒவ்வொரு நாளும் முயற்சியை விடாதீங்க. முயற்சி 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 இருந்தால்தான் இன்றைக்கு வந்து நிச்சயமா நடக்கும். அதாவது ஒரு நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கக்கூடிய மனிதன் நவர செல்லையா அவர்கள், YMCA வந்து துறை தலைவர் அவர்கள், அதாவது உடற்கல்வித்துறையுடைய தலைவர் நவராஜ் செல்லையா அவர்கள் ஒரு புத்தகம், அருமையான புத்தகம் எழுதியிருக்கிறார். அதுல ஒரே ஒரு அந்த புத்தகத்தினுடைய கிறிஸ்ப் ஒரே ரெண்டே வரியில எழுதியிருக்காரு. கடைசியா முடிக்கும் பொழுது அந்த புத்தகத்தையும் படிக்க வேண்டாம், நீங்க அந்த ரெண்டு வரி மட்டும் படிச்சா போதும், அந்த புத்தகத்துடைய நேரம் நமக்கு கிடைச்சிருக்கும். அது என்ன சொல்றாருன்னா, ஒரு மனிதன் உடல் ஆரோக்கியமாக இருக்கிறான் என்று சொன்னால் யாரை சொல்வீர்கள் என்று கேட்டால், ஒருவன் எப்பொழுது இரவு படுக்கும் பொழுது படுத்தவுடன் உறங்குகிறானோ அவன் மன அமைதியில் மனதால் வென்றவன் அவன் என்று சொல்கிறார். மன அமைதி எப்பொழுது வருகிறது என்றால், நாம் இன்றைய தினம் எல்லா வேலையும் முடித்துவிட்டு நாம் இரவு படுக்கைக்கு போறோம் பாருங்க, படுக்கை போன படுத்து தூங்கிடலாம் பாருங்க, அவன் தாங்க அவன் வாழ்க்கையில வந்து மன நிறைவோடு இருக்கக்கூடியவன். இரண்டாவதாக உடல் ஆரோக்கியத்தை பத்தி சொல்றார். உடல் ஆரோக்கியம் என்றால் என்ன, அதுக்கு யார் வந்து ஒரு எடுத்துக்காட்டு காண்கிறார். அதே மனிதன் காலையில் எந்திரிச்சு நீ காலை கடன் முடிக்க போறான் பாருங்க, எந்திரிச்ச உடனே அவன் தாங்க உடல் ஆரோக்கியத்தோட இருக்கான் அப்படிங்கிறார். இந்த புக்கு மொத்தம் 85 பக்கங்கள் உள்ள புத்தகத்துல கடைசியா முடிக்கும் இந்த ரெண்டே வரியில முடிக்கிறாருங்க. அருமையான ஒரு புக் அது. சென்டென்ஸ்ல ரெண்டு சென்டென்ஸ், ஃபர்ஸ்ட் கிளாஸ் சென்டென்ஸ். அதாவது உடல் மன ஆரோக்கியத்திற்கு படுத்தவுடன் உறங்குகிறான், உடல் ஆரோக்கியத்திற்கு காலை எழுந்தவுடன் காலை கடன் முடிக்க போறான் பாருங்க, அவன் தாங்க உண்மையிலே சிறப்பான ஒரு உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கக்கூடிய மனிதன். பணம் காசு எல்லாத்தையும் இருக்கு, எல்லாத்தையும் வரும் போகுங்க, அது இறைவன் தருவான், அல்லாஹ் நமக்கா பார்த்து கொடுத்துருவான். ஆனால் உடல் ஆரோக்கியத்தை நாம தாங்க தேடிக்கணும். உடல் ஆரோக்கியம் நம்மளால் வருவது. இன்றைக்கு வந்து இப்ப இன்றைக்கு வந்து உழைக்கிறோம், இன்றைக்கு போறோம், ஒரு இடத்துல போறோம், சம்பாதிக்கிறோம், காசு அல்லாஹ் ரிசுக்கு எங்க இருந்தாலும் கொடுத்துரும். அல்லாஹ்வுடைய ரிசுக்கு நம்ம எப்ப நிச்சயமா இருக்கு, அந்த நம்பிக்கையோட எனக்கு நிச்சயமா கிடைச்சிரும். ஆனால் உடல் ஆரோக்கியம் என்பது நம்மளா தேடிக்கிறது. அதை வந்து நம்ம பாதுகாக்கணும். இறைவன் கொடுத்த உடல் இது, அதை அவனிடம் பத்திரமாக நம்ம கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதற்கு என்ன செய்யணும்? நம்ம ஆரோக்கியமா இருக்கணும். இது அமானுதம் தானே, இந்த உடல் அமானுதம் தானே, நம்ம திரும்ப அவன்கிட்ட தான் கொண்டு போய் கொடுக்கணும். இந்த உடல் அவன் எப்படி கொடுத்தானோ அப்படியே கொண்டு போய் கொடுக்கணும். அதற்கு உடல் ஆரோக்கியத்தை பேண வேண்டும் என்றால் உடற்பயிற்சி நிச்சயமாக செய்ய வேண்டும். அதில் ரொம்ப இலகுவானது நடைப்பயிற்சி. அதுதான் நான் ஆரம்பத்தில் சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு வந்து 2 மண்கள் எனக்கு சொந்த மண்கள்னு கூட வச்சுக்கலாம். இன்றைக்கு வந்து நான் பட்டுக்கோட்டைக்கு போனா என்னுடைய மண்ணின் மைந்தர் அப்படிம்பாங்க. இங்க இது என்னுடைய பிறந்த ஊர். இது இது நாம் நல்லா எல்லாருமே நன்றா இருக்கணும். அதாவது இந்த ஒரு குடும்பம், ஹாஜியார் MSK அவருடைய பிரதர்ஸ் அவங்க எல்லாமே இந்த குடும்பம் என்ன நினைக்குதுன்னா எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அது ஒரு பெரிய அல்லாஹ்வுடைய பரக்கத்து. அது மாதிரி நினைக்கக்கூடியவர்கள் இப்பெல்லாம் ரொம்ப அரிது. மக்கள் அந்த மாதிரி சமுதாய உணர்வோடு, சமுதாய தொண்டோடு, பெருங்கொண்ட சிந்தனையோடு, பரந்த சிந்தனையோடு பழகக்கூடிய, வரக்கூடிய, பயணிக்கக்கூடிய மக்கள் மிக குறைவாயிட்டாங்க. இதெல்லாம் நம்ம வந்து பயன்படுத்திக்கணும். நம்ம பயன்படுத்தி இதை வந்து நமக்காக பண்ணி கொடுத்துருக்காங்க, நம்மளுடைய சந்ததியர்களுக்காக, நமக்காக நிச்சயமாக இதை பயன்படுத்திக் கொள்வோம் என்று இந்த வாக்வையை நல்ல விதமாக அமைத்துக் கொடுத்த அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் என்னுடைய நன்றியும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இன்றைய தினம் வந்து எந்த ஊர்லயும் இந்த மாதிரி கிடையாது. நீங்க எந்த ஊருக்கு நானும் பல ஊர் பயணிச்சிருக்கிறேன். டாக்டர் அம்பேத்கர் அவர்கள், இந்த ஒரு நிகழ்வு மட்டும் சொல்றேன் உங்களுக்கு. டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் லண்டன் மாநகர் பயணிக்கும் பொழுது அவருக்கு எங்கே தங்குவதற்கு அறை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று அந்த ஏற்பாட்டாளர்கள் கேட்கும் பொழுது அவர் சொல்றாரா, என்னை சிறந்த லைப்ரரி பக்கத்தில், சிறந்த நூலகத்தின் பக்கத்தில் என்னை தங்குவதற்கு எனக்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்றாராம்.
இல்லை, அப்புறம் சொல்கிறேன்.
அப்படின்னு அவர் மேல் புத்தகத்தின் மீதும் அதோட அறிவு பசியை நீங்கள் கவனிக்கணும்.
ஆமாம், அந்த வீடியோ தான்.
எவ்வளவு புத்தகங்கள் படிக்க வேண்டும், அதன் மூலமாக எவ்வளவு அறிவுகளை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று அம்பேத்கர் ஆசைப்பட்ட.
நான் 100 மட்டும் நிற்கவே நிற்கவே நிற்கு. இதுக்காண்டி கைன் மாஸ்டர் அழிச்சிட்டு ஃபஸ்ட் லைன்ல வந்தேன்.
சரி,
நான் என்ன
சரி, நான் எடுத்துக்கிறேன்.
அடுத்தது.
இல்லை, ஒன்றும் இல்லை அங்கே.